136 முறை சிறைச்சாலை, 125 வழக்குகள், 4 தேசிய பாதுகாப்பு சட்டம், 2 தடா, 5000க்கு மேற்பட்ட இடங்களிலே இந்த இஸ்லாமிய சமூகத்தை வீரத்தோடு வளர்த்தெடுப்பதற்காக தன் தொண்டையை பாலாக்கி, தன் உதிரத்தை உரமாக்கி, தன்னுடைய அனைத்து அறிவையும் இந்த சமூகத்திற்கு உரை நிகழ்த்தி ஒரு தன்மான மிக்க மாவீர சமூகமாக மாற்றி எடுத்திருக்கிறாரே அல்ஹாஜ் சஹீது பழனி பாபா. எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார், எவ்வளவு சிரமப்பட்டிருப்பார். அவரினுடைய அந்த வாழ்க்கை அவருக்கானதா? அவரினுடைய அந்த சிறைவாசம் அவருக்கானதா? அவர் சிந்தினாரே ரத்தம், RSS சங்க பரிவார காவி பாசிச பண்டாரங்களால் வெட்டி கொல்லப்பட்டாரே அவரினுடைய அந்த ரத்தம் அவர் விரும்பி ஏற்றுக்கொண்டார். யாருக்காக? இந்த சமூகத்திற்காக.
என்னுடைய அன்பு சகோதரர்களே, ஆயக்குடி ஜமாத்தார்களே, எனக்கு ஒரு 6 அடி நிலத்தை அகழ்ந்து இங்கு வையுங்கள். நான் அமெரிக்காவிலே சென்று மௌத்தானாலும் என் மையத்தை இங்கு கொண்டு வந்து அடக்கம் பண்ணுங்கள். நான் ஒரு புதிய எழுச்சியான இஸ்லாமிய சமுதாயத்தை, வீரமிக்க இளைஞர்களை உருவாக்கி காட்டுகிறேன். அப்படி அந்த போராட்டத்தின் மத்தியில் என் உயிர் போனால் என் பிணத்தை எங்கிருந்தாலும் கொண்டு வந்து நீங்கள் ஆயக்குடியிலேயே அடக்கம் பண்ணுங்கள். எங்க அம்மா எந்த மண்ணை எடுத்து சிந்திச்சோ மசக்கியில அதே மண்ணில என்னையும் போட்டு புதையுங்கள் என்று உங்களுக்கு விண்ணப்ப.
ஏன் நம்ம வயலுக்கும் பிடிக்க மாட்டேங்குது, அவங்களையும் சமாளிக்கணும், குஃபார் பைகளையும் பாத்துக்கணும், சர்க்காரையும் ஏத்துக்கணும், போலீஸ்காரனையும் பாத்துக்கணும், கோர்ட்டையும் பாத்துக்கணும், ஜட்ஜியும் பாத்துக்கணும், அல்லாவுக்கும் குரல் கொடுத்துக்கணும், அல்மணி டப்பாவும் தலையில தூக்கணும். என்ன கஷ்டம் பார்த்தா. அதனால புண்படும்படி பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க தான். ஏதாவது கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டிருந்தா பொறுத்துக்கங்க. காரணம் என்ன, எனக்கு வந்து என் மார்க்கத்துல நான் தெரியும், அதுல இருந்து என்னை மாற்றவே முடியாது. அதனால இந்த நாட்டுல எனக்கு தூக்குனா தூக்கு கயிறை முத்தமிட தயார், தூய என் நெறியில் இருந்து நான் மாறுபட தயாராக இல்லை. இப்படி ஒரு மத வெறியன் வாழ்ந்தான்னு ஒரு வரலாற்றுல ஒரு இடம் இல்லைனாலும் உங்க வாரிசுகளுக்காக நான் வாழ்ந்து காட்டிட்டு போகணும்னு ஒரு வெறியோட வாழ்ந்து சக்சஸ்ஃபுல்லா சாகணும்னு நினைக்கிறேன். If I don't get a success, I least care, but I want to please Allah there. நாளைக்கு கியாமத்துல அல்லாஹ் கேட்க போற கேள்விக்கு என்னை நான் தயாரித்துக் கொண்டிருக்கிறேனே தவிர, அப்போ இது எனக்கு ஒரு பைபாஸ். முஸ்லிம்களோடு அமர்ந்து பேசுவது எனக்கு ஒரு ஹோம்லி ஃபீல். முகமே தெரியாத உங்களுக்கும் எனக்கும், உங்களுக்கு நீங்களாவது உங்களுக்கு ஒரு அடிபட்டு கிடந்தா கூட அழுக உங்க அம்மா அத்தாவாவது உண்டு அழுகலாம், பக்கத்துல மனைவி புள்ள குட்டியாவது உண்டு. எனக்கு அது கூட கிடையாது. ஆனாலும் நானு இந்த காவியர்களுக்கு எடுத்து எழுத்துக்கிட்டு கடந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். எங்க எது இடிச்சாலும் உடனே நான் பூந்துடுறேன் பாருங்க. சொல்லுத்தா, இந்த 10 வருட பேச்சு கேட்டிருக்கீங்க, என் பேச்சுல என்னையாவது ஒரு இடத்துல சரியத்துக்கு புறமானதை நீங்க கேட்டிருக்கீங்களா? சொல்லுங்கத்தா. அப்புறம் ஏத்தா என் கூட்டம் போடுறதுக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க? சரியத்துக்கு புறமானதை எப்பவாவது நான் பேசியிருக்கேனா சொல்லுங்கத்தா. அல்லது நான் பேசுறதுல ஏதாவது அநியாயமா இருக்கதா சொல்லுங்க. இப்பவே இதே மாதிரி நான் விட்டுறேன், சொல்லுங்கத்தா.
என்ன நான் அப்படி தப்பா பேசி போறேன்னு உலமாக்கள் ஒரு பக்கம் சொல்றீங்க, ஆலிம்கள் ஒரு பக்கம் சொல்றீங்க. நான் என்ன தப்பு சொல்றேன்னு சொல்லுங்கன்னு சொல்றேன். தப்பு சொன்னா செருப்பை கழட்டி அடி, இல்லையா தப்பு சொன்ன அவனுங்களை போய் அடிக்கிறதுக்கு உனக்கு தில்லு இருந்தா வா, இல்ல போற என்னையும் தடுக்காத. நீ எனக்கு ஆர்வம் மூட்டினாலும் படைக்காத, என்ன மாதிரி இளைஞர்களை அணைச்சிடாத, அவனுங்களை தட்டேத்தி விடு, போ வீட்டுக்கு ஒருத்தன் புறப்பட்டு போ ரசூல்லாவுக்காக. பாரு, அவன் கமலஹாசன் மன்றம், ரசிகர் மன்றம், ரஜினிகாந்த் ரசிகர் மன்றம் வைக்காம அபு ஹுரைரா மன்றம், உமர் முக்தார் மன்றம் அப்படின்னு வச்சுக்கிட்டு இஸ்லாமிய ஷரியத் கூட்டங்கள் போட்டுக்கிட்டு இருக்கான் பாரு. கரண்ட் கூட கொடுக்க மாட்டேன்னு கஷ்டப்படுத்தி என்னக்கா எனக்கு என்ன, அல்லாஹ் என்னை ஒரு முஸ்லீமா படைக்க வச்சதுனால அவனை பார்த்து நான் சிரிக்கிறேன், இல்லனா என்ன பார்த்து அவன் சிரிச்சிருப்பான். நீ என்ன ஒரு முஸ்லீமாக படைச்சதே போதும், உனக்கு நான் வாழ்நாள் பூரா உன் மார்க்கத்தை எடுத்து சொல்றேன். அதனால எனக்கு என்ன கிடைக்க போகுது? அழிவும் இந்த அலுமினிய டப்பா தானே. Thank you very much, I am happy. எதுல குடிச்சாலும் வயிற்றுக்கு தான் போக போகுது. அதனால தங்கத்தட்டுல குடிக்கிறத விட இந்த அலுமினிய டப்பா எனக்கு துனியால கிடைக்கிற பரிசு, ஹாப்பி. அதனால ஆனாலும் டபுளா தான் சொல்லிட்டு போவனே தவிர குறைச்சு சொல்லி போட்டு போக மாட்டேன். ஏன்னா நாளைய இளைஞர்களுக்கு நான் ஒரு உதாரணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டும் நான் தொல்லைகளை ஏற்றுச் செல்கிறேன். வெற்றி அடைகிறேனோ தோல்வி அடைகிறேனோ எனக்கு இதுல ஒண்ணும் கிடையாது. ஏன்னா இது என்னுடைய சொந்த சப்ஜெக்ட் கிடையாது. It is all subjects among them. இது வரைக்கும் நான் ஒரு வழக்குல தோத்ததில்லை, ஒரு குற்றத்துல ஜெயில் தண்டனை அடைஞ்சனவன் அல்ல, ஒருத்தரையும் ஏமாத்தனவன் அல்ல. ஆனா என்னை எதிர்க்கிறவர்கள் பெரிய பெரிய சர்க்கார்கள், ராணுவ தளங்களை கையிலே வைத்திருக்கிறவர்கள். ஆனால் வெல்லவே மாட்டார்கள். அல்லாஹ் said always victorious Quran, glorious Quran. நான் தாங்கி இருப்பது குரான், வெற்றி என் பக்கமே என்கின்ற நிம்மதியோடு தான் என் கஃன் துணி விழுகும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த நம்பிக்கை வந்து என்னை மாற்றவே முடியாது. நீங்க வேணா பார்த்துக்கிட்டே இருங்க. எனக்கு மரணம் நிச்சயம் தான், சீக்கிரம் தான். இருந்தாலும் நான் வெற்றியாளனாகத்தான் மரணம் அடைவேனே தவிர தோல்வி அடைந்தவனாக, துவண்டு கொண்டவனாக, போப்பாண்டவர் மாதிரி ஒளிந்து கொண்டவனாக, சங்கராச்சாரியார் மாதிரி ஓடி போனவனாக போகவே மாட்டேன். ஓப்பன் கூட்டத்துல குளோரியஸ் லைட்ல போல்டா பார்த்துக்கிட்டு அடிச்சிட்டு போறவன் தான் Palani Baba. Is a Muslim. He followed the religion of Islam. He lived a life of honesty because he was enlightened by his religion called Islam என்று ஒரு காலத்தில் மக்கள் சொல்ல வேண்டும் என்பதற்காக என் மார்க்கத்தை தாங்கி செல்லுகிறேன்.
என்ன அவன் ஒண்ணும் செய்ய முடியாது. நான் வீரனாத்தான் மௌத்தா போவேன். விஷ வச்சு அவன் என்ன கொல்லலாம், இல்லைன்னா சுட்டு கொல்லலாம். நான் எனக்கு ஷஹீது மவுத்து தான். அல்ஹம்துலில்லாஹ் வரவேற்கிறேன். அல்லாஹ்விடம் என்னுடைய ரத்த கரைகளோடு செல்லத்தான் நான் காத்துக் கொண்டிருக்கிறேன், ஈனத்தோடு செல்ல அல்ல. அதனால அவன் என்னை சுட்டு கொண்டானா நான் புல்லட் எடுத்து முத்தம் கொடுத்துட்டு போவன்டா. எனக்கு நான் அந்த கதைகளை கேட்டு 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 எனக்கு அல்லாஹ் முன்னுக்கு முழிக்கணும். அவன் எனக்கு நரகம் கொடுத்தாலும் பரவாயில்ல, அல்லாஹ் பார்த்து கொடுக்கறது. சொர்க்கத்தை நினைச்சு நான் செய்யல, ஆண்டவன் மீது உள்ள முகபத்தின் காரணமாக அல்லாஹ் என்னை ஒரே உருவமற்ற, ஆணுமற்ற, பெண்ணுமற்ற, அழியுமற்ற ஒரு
நிரந்தரமான கடவுளை இறைவனாகிய உன்னை வணங்குவதற்குரிய ஒரு வழியை கொடுத்து என்னை முஸ்லீமாக படைத்தாயே, அதுவே போதும். இந்த உலகில் உள்ள இன்பங்கள் எனக்கு தேவையே இல்லை. இந்த உலகமும் நம்மளோட வந்துராது, இந்த உலகத்திலே நம்ம நின்ற முடியாது. இது ஒரு நிழல் தரும் மரம். அதனால கியாமத் என்னும் மறுமை நாளை நினைத்து நான் என் வாழ்க்கையை ஓட்டுவதால் வளமானவனாகவே இருக்கின்றேன். என் வசதியை பார்த்து எனக்கு கவலையே கிடையாது. சிறைக்கு போறதோ தூக்கு கயிறோ பத்தனை காப்பீர் அடிச்சிருவானா, நோ, I am ready. நான் என்ன தப்பா பண்ணிட்டேன்? உங்களை என்ன குடிக்க கூப்பிட்டு விட்டனா? இல்லையே.
நாளை இறைவன் கேட்க போகின்ற கேள்வி என்னவாக இருக்கும்? எத்துணை பொருளை எனக்காக இழந்தா என்பதாகத்தான் இருக்கும். எத்துணை பொருளை இந்த துனியால சேர்த்து வச்சேன் இல்ல, என் புள்ள குட்டி அண்ணன் தம்பி அனைத்தையும் தியாகம் பண்ண காட்டுறதுக்கு தான் இந்த ரத்தத்தை நான் சாட்சியா கொண்டு போறேன்டாங்க. யார்? பெருமானாரின் பேரை பிள்ளைகளே. அவர்களுக்கே கேட்க போகின்ற கேள்வி என்னவாக இருக்கும்? எத்துணை பொருளை கியாமத்தில் அல்லாஹ் கேட்கின்ற ஒரே கேள்வி, எத்துணை பொருளை நீ இந்த உலகில் தியாகம் செய்தா என்பதாகத்தான் இருக்குமே தவிர எவ்வளவு சேர்த்து வச்சேன் இல்ல.
என் புள்ள குட்டி அண்ணன் தம்பி வாழ்வு அத்தனை உனக்காக தியாகம் பண்ணேன்னு சொல்றதுக்கு சற்று சிந்தித்து பாருங்கள்.
முஸ்லிம்களே, நீங்கள் மூமினாக வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன், தயவு செய்து நீங்கள் தியாகங்கள் செய்யுங்கள், செய்யுங்கள். மரணம் என்பது நிச்சயமான ஒன்று. அதையும் மார்க்கத்துக்காக செய்வதில் மகிழ்ச்சியுடன் இருங்கள். உங்கள் மார்க்க சிந்தனையுடன் இருங்கள், மார்க்கத்தை பேணுங்கள்,
அனைவரும் இன்புறுங்கள். உங்களுக்கு என்னையும்
அல்லாஹ் இறைவனுக்கு இறைவழி இம்மையிலிருந்து மறுமையில் நம்மை எழுப்பும் பொழுது அவனுக்காக இன்னுயிர் இழந்தவர்களாக நம்மை எழுப்பட்டும் என்று துவா கூறியபடி வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று கூறி என் உரைக்கு திரையிடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
பூலோக வாழ்வில் அவர் ஷஹீதாகினார், புகழ் கூறும் வானில் அவர் சரிதையாகினார். கண்ணீரிலே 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 களம் கண்ட இமாம் ஹுசைன் வீரராகினார். களம் கண்ட இமாம் ஹுசைன் வீரராகினார். காலம் பல சென்றாலும் கண்கள் மழை பெய்தாலும், காலம் பல சென்றாலும் கண்கள் மழை பெய்தாலும் சோகமே மறந்து போகுமா இமாம் ஹுசைன், சோகமே மறைந்து போகுமா? வாழ வந்த பூமுகம்தான் வாடி நின்ற காட்சியம்மா, வாழ வந்த பூமுகம்தான் வாடி நின்ற காட்சியம்மா. ஆள வந்த வன்மனத்தார் ஆணவத்தின் சாட்சியம்மா, ஆள வந்த வன்மனத்தார் ஆணவத்தின் சாட்சியம்மா. காலம் பல சென்றாலும் கண்கள் மழை பெய்தாலும் சோகமே மறந்து போகுமா இமாம் சோகமே மறைந்து போகுமா?
நான் மடியலாம், என் வார்த்தை மடியாது. இதோ எனக்காக உயிர் கொடுக்க காத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு இளைஞனின் ரத்தத்திலும் என்னுடைய உணர்வு இருக்கிறது. இந்த இளைஞர்கள் பெரிதாய் நாளை வளர்ந்து அவர்களுடைய வளர்ச்சியின் உச்சத்தில் ஒரு விடியல் பிறக்கும். அந்த விடியலில் என் விடுதலை பிறக்கும்.